ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாடளாவிய ரீதியில் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்யும் வாக்களிப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமது வாக்கினை பதிவு செய்துள்ளனர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கிய ஜனாதிபதி ranilwickremesinghe ரோயல் கல்லூரியில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் இன்று தமது வாக்கினை பதிவு செய்தார். இதேவேளை பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namalrajapaksa தனது மனைவியுடன் இன்று காலை வாக்களித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றினை இட்டு அறிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான sajithpremadasa ராஜகிரிய கொடுவேகொட விவேகராம புராண விகாரை சந்திரலோக அறநெறி பாடசாலை கட்டடத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் இன்று வாக்களித்தார். அத்தோடு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் anurakumaradissanayake இன்று காலை பஞ்சிகாவத்தை சைகோஜி பாலர் பாடசாலையில் தனது வாக்கினை பதிவு செய்தார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் மட்டக்களப்பில் உள்ள அம்பலாந்துறை கலைமகள் வித்தியாலயத்தில் தமது வாக்கினை பதிவு செய்தார். தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் வாக்களித்துவிட்டு அனைவரும் அமைதியான முறையிலே தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் ஜகத் ரத்நாயக்கவும் பொல்ஹேன்கொடையில் உள்ள மத்திய மகா வித்தியாலயத்தில் வாக்களித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணி முதல் ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் தன்னுடைய வாக்கினை சங்குக்கே பதிவு செய்திருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். கிளிநொச்சி வட்டக்கச்சி மாயனூர் வித்தியாலயத்திலே தனது வாக்கினை பதிவு செய்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் இம்முறை ஒரு லட்சத்து தொள்ளாயிரத்தி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஸ்ரீதரன்,
அமைக்கும் பலப்படுத்தும் வகையில் என்னுடைய வாக்குப்பதிவு இன்று சங்குக்கான பதிவாக அமைந்திருக்கிறது. காலங்காலமாக நாங்கள் யாரோ ஒரு தென்பகுதி தலைவருக்கு வாக்களித்திருக்கிறோம். இம்முறை எமக்காக நாம், நமக்காக நாம் என்ற அடிப்படையில் தமிழ் வாக்காளருக்காக, எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கான வாக்காக எங்களுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறோம். எங்களுக்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை. எங்களுக்கான ஒரு நீதி விசாரணை சர்வதேச ரீதியாக வேண்டும். தமிழ் மக்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட மக்களுக்கான சர்வதேச விசாரணை வேண்டும். இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும். அது சமஷ்டி அடிப்படையில் அமைக்கப்பட வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கைகளின் அடிப்படையில் எங்களுடைய வாக்குப்பதிவு இன்று ஒரு திரட்சியாக, தேசத்தின் திரட்சியாக, தமிழ் மக்களுடைய ஒன்றுபட்ட சக்தியாக சங்கு சின்னத்துக்கு என்னுடைய வாக்குப்பதிவை நான் இன்று மகிழ்ச்சியோடு பதிவு செய்திருக்கிறேன்.
யாழ் மாவிட்டபுரம் வடக்கு அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். வாக்களித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மாவை சேனாதிராஜா,
கட்சியின் தீர்மானத்தின்படி நான் வாக்களித்திருக்கின்றேன். ரெண்டாவதாக பொது வேட்பாளர் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதுபடியால் மூன்றாவது நான் ranilwickremesinghe அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பானது எங்கள் மக்கள் மத்தியிலே எங்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய விடுதலை பெறுவதற்காக இலக்கை கொண்டு நாங்கள் இந்த வாக்களை அளிக்க வேண்டும்.
தேர்தல் களத்தில் உள்ளவர்கள் ஐம்பது வீதமான வாக்குகளை பெறுவார்களா என்பதில் சந்தேகம் நிலவுவதாகவும், ஆகவே இரண்டாவது விருப்பு வாக்குகளை எண்ணக்கூடிய சூழல் ஏற்படலாம் என்றும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். கட்டப்பிராய் சனசமூக நிலையத்தில் காலை பத்து மணியளவில் தன்னுடைய வாக்கினை பதிவு செய்த பின்னர் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் எனது வாக்களிப்பு மையமான கட்டப்பிராய் சனசமூக நிலையத்தில் இப்பொழுதுதான் நான் வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். மக்கள் ஆர்வமாக வாக்களிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களது நிலையத்திலும் மக்கள் சுறுசுறுப்பாக வாக்களிக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் கூட இன்று வாக்களிப்பு முடிந்து இரவு எண்ணப்பட்டு நாளைக்கு தேர்தல் முடிவுகள் வருமென எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் நாட்டில் உள்ள நிலவரங்களின் பிரகாரம் ஐம்பது வீதத்துக்கு மேல் வாக்குகளை எடுப்பவர் தான் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். ஆனால் தேர்தல் களத்தில் உள்ளவர்கள் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை எடுப்பார்களா என்பது இன்னும் ஒரு கேள்விக்குரிய விடயமாக இருக்கிறது. ஆகவே ரெண்டாவது விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய சூழல் ஏற்படலாம். ரெண்டாவது விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய சூழல் ஏற்படுமாக இருந்தால் யார் ஜனாதிபதியானவர் என்று அறிவிப்பதில் கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படலாம் என்று நாங்கள் கருதுகிறோம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் மிக பெருமளவில் நாங்கள் மக்களிடம் பேசியிருக்கின்றோம். ஆகவே நான் நம்புகின்றேன் அவர்கள் எங்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திரு பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் அவர்கள் நான் நம்புகின்றேன் வடகிழக்கு தமிழ் வாக்காளர் மத்தியில் ஒரு பெரும்பாலான வாக்குகளை எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் யாழ்ப்பாணம் வடமராட்சி குடத்தனை அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் தனது வாக்கினை பதிவு செய்தார். வாக்களித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
அவர்களுக்கு சட்டத்தினாலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த உரித்தை பிரயோசனமான முறையிலே உபயோகிக்க வேண்டும். நாட்டின் ஜனாதிபதியாக யார் வருவார் என்பதை தீர்மானிக்கிற சக்தி மக்களுடைய கையிலே இருக்கிறது. அதனை அவர்கள் சரியான முறையிலே செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனையான தேர்தலாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விசேஷமாக பொருளாதார சிக்கலிலே த சிக்கி தவித்து அஹ், நாடு அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே அஹ், முதல் தடவையாக இந்த இரண்டு வருடங்களுக்கு பிறகு அஹ், மக்களுடைய அபிப்பிராயம் அஹ், கோரப்படுகிறது.
யாழ்ப்பாண தேர்தல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளருமான அங்கஜன் ராமநாதன் தனது வாக்கினை அளவெட்டி சீனன் கலட்டி ஞானோதய வித்தியாலயத்தில் இன்று காலை பதிவு செய்தார். பதிவு செய்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு இன்று நான் வாக்களித்து வந்திருக்கிறேன். இந்த ரெண்டு வருடம் எங்களுக்கு மூச்செடுக்கிற அவகாசத்தை தந்து இன்றைக்கு அவர் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார். அதே மாதிரி இன்றைக்கு வாக்காளராகிய நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கடமையை சென்று அடுத்த அஞ்சு வருஷத்தை எங்களுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக.
சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தனது வாக்கினை பதிவு செய்தார். வாக்களித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
நான் நினைக்கிறேன் அண்மை காலங்களிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே மிக கடும் போட்டியான இருக்கின்றது. இந்த மூவரிலே, அதாவது முதலாவதாக இருக்கக்கூடிய மூன்று பேர்களிலும் ranilwickremesinghe, Anura Dissanayake, அதே போல sajithpremadasa அவர்கள், இந்த மூவர்கள் மத்தியிலும் ஒரு கடும் போட்டி நிலவுவதாக தெரிகின்றது. இதை பலர் பல ஊகங்கள் சொன்னாலும் நான் நினைக்கின்றேன் எண்ணி முடியும் வரையும் சரியான முடிவை எவருமே சொல்ல முடியாது.
இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட காங்கேசந்துறை தேர்தல் தொகுதியில் அமைந்துள்ள காங்கேசந்துறை நடேஸ்வரா கல்லூரியில் ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகமும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சருமான அனந்தி சசிதரன் தனது வாக்கினை பதிவு செய்தார். வாக்களித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
தமிழர்களாக ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு பொதுவான கொள்கையின் அடிப்படையில் சங்கு சின்னத்திற்கு நேரே புள்ளடியிட்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இது ஒரு தமிழர்களுடைய ஒன்றிணைவாக, தமிழர்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்ற ஒரே ஒரு செய்தியைத்தான் உலகத்துக்கு சொல்லுவதாக இருக்கும்.
முதல் சுற்றிலேயே ranilwickremesinghe வெற்றி பெறுவார் என்று ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெடுப்பு நிலையத்தில் தனது வாக்கினை முதலாவது நபராக பதிவு செய்திருந்தார். அதன் பின்னர் கருத்து தெரிவித்த அவர்,
ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களை மீண்டும் ஜனாதிபதி ஆக்குவதற்காக நாங்கள் வாக்களித்து வந்திருக்கின்றோம். அவருடைய வெற்றி இன்ஷா அல்லாஹ் கடவுளோட உதவியோட அநேகமாக எல்லா மாவட்டங்களையும் நாங்கள் அறிந்து எமது நண்பர்கள் கூடாக உறவுகளுக்கூடாக கேட்ட வகையில் அவர் அநேகமாக முதல் சுற்றிலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
அவர் வெற்றி பெற்று நாடு வளம் பெற விதத்தில் ஒரு நல்லாட்சியை இன்ஷா அல்லாஹ் இறைவன் உதவியோட ஒரு நல்ல ஆட்சி உண்டு. அதாவது நாடு வளம் பெற்று மக்களும் வளம் பெறக்கூடிய விதத்தில் அவர் ஆட்சி அமையும். அந்த வகையில் நானும் கேஸ் என்ற சின்னத்துக்கு வாக்களிச்சிருக்கோம். அதே போல் எனது ஆதரவாளர்கள், உறவுகள் மற்றும் நண்பர்கள் என்று சொல்லி எல்லோரும் இப்போ வாக்களித்து வந்திருக்கோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் மட்டக்களப்பு பட்டிருப்பு தேசிய பாடசாலையில் தனது வாக்குப்பதிவினை மேற்கொண்டார். மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா, மட்டக்களப்பு, பட்டிருப்பு ஆகிய தேர்தல் தொகுதிகளில் சுமார் நானூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் பணிகள் அமைதியான முறையில் நடைபெற்று வருகிறது. இன்று காலை தொடக்கம் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தமது வாக்குகளை பதிவு செய்யும் பணிகளில் ஈடுபடுவதை காண முடிகிறது. போலீசார் மற்றும் இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் விசேட ரோந்து பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் தேர்தல் கடமைகளுக்காக ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பது அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இந்த ஆட்சி தொடர வேண்டும், அப்போதுதான் கடந்த இரண்டு வருட வளர்ச்சியை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்ல முடியும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் கடற்றொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நாவலர் கலாச்சார மண்டபத்தில் அமைந்துள்ள வாக்குச்சாவடிக்கு இன்று காலை டக்ளஸ் தேவானந்தா தனது வாக்கை பதிவு செய்திருந்தார். வாக்களித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
வீழ்ச்சி அடைந்திருந்த நாட்டை ரெண்டு வருடத்திற்குள் மேல் நோக்கி முன்னோக்கி கொண்டு வந்திருக்கின்றார் அம்மா ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். இப்ப இந்த இன்றைய தேர்தலிலும் அவரை வெல்ல வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதே போல எங்களுடைய மக்களும் பெருமளவில் அவருக்கு வாக்களித்து அவருடைய அவரோடு இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் கூடிய விரைவில் இன்னும் பல முன்னேற்றங்களை நாடும் மக்களும் அடையும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பதவியேற்பார். மலையகத்தில் மீண்டும் அடுத்த வாரம் முதல் அபிவிருத்தி பணிகள் ஆரம்பமாகும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நிதி செயலாளருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்தார். மருதபாண்டி ராமேஸ்வரன் தலவாக்கலை வட்டகொட மடக்கும்புர தெற்கு தமிழ் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தனது வாக்கினை காலை எட்டு முப்பது மணிக்கு செலுத்தினார். பாராளுமன்ற உறுப்பினர் வாக்களித்த பின்னர் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்காலத்திற்கு சிறந்த ஒரு தலைவரை மக்கள் தெரிவு செய்ய இருக்கிறார்கள். மலையகத்தில் பெருவாரியான மக்கள் தற்போது வாக்களித்து வருகின்றனர். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பதவியேற்பார். மலையகத்தில் மீண்டும் அடுத்த வாரம் முதல் அபிவிருத்தி பணிகள் ஆரம்பமாகும் என்றார்.
இதேவேளை நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கான தனது வாக்கினை செலுத்தினார். கொத்மலை வேவண்டன் தமிழ் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று குறித்த வாக்களிப்பு நிலையத்திற்கான தனது முதலாவது வாக்கினை காலை ஏழு மணிக்கு பதிவு செய்தார். நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மலையக மக்கள் முன்னணியின் தலைவருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணனும் தனது வாக்கினை செலுத்தினார். நுவரெலியா நல்லாயன் மகளிர் தேசிய பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தனது வாக்கினை காலை பதிவு செய்தார். இதேவேளை நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் வி திசாநாயக்க ஹங்குராங்கெத்த டிகல்லஹஸ்கட ஜெயபிம கனிஷ்ட பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தனது வாக்கினை செலுத்தினார். மேலும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சி பி ரத்நாயக்க நுவரெலியா ராகலை ஹேரத் மத்திய மகா பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தனது வாக்கினை பதிவு செய்தார். திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் தேர்தல் தொகுதியில் இன்று காலை முதல் வாக்களிப்பு நடவடிக்கைகள் சுமூகமான முறையில் நடைபெற்று வருகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் வாக்களிப்பு நடவடிக்கைகளுக்காக முன்னூற்றி பதினெட்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நான்காயிரம் அரசு உத்தியோகத்தர்கள் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதேபோல இருபத்தி நான்கு பிரதான வாக்கெண்ணும் நிலையங்களும் பத்து அஞ்சல் வாக்கெண்ணும் நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் மூன்று லட்சத்து பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான மஹிந்தானந்த அளுத்கமகே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கான தனது வாக்கினை செலுத்தினார். நாவலப்பிட்டி குருந்துவத்த எம் எஸ் அளுத்கமகே தேசிய பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தனது வாக்கினை காலை ஒன்பது மணிக்கு செலுத்தினார். தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தனது வாக்கினை இன்று காலை கொழும்பு தர்ஸ்டன் கல்லூரியில் பதிவு செய்தார். வாக்களிப்பின் பின் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர்,
அவர் தோல்வி அடைவார். நாங்கள் வந்து இந்த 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 தேர்தலை தமிழ் மக்களினுடைய அஹ், ஒற்றுமைக்காக நாங்கள் பாவிக்கிறோம். அவருக்கு அவர் தோற்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இந்த முறையால் அவரை ஒரு த த- தமிழ் வேட்பாளராக மாற்றி எல்லா தமிழரையும் ஒன்றிணைக்கிறதுக்கு நாங்கள் இதை ஒரு ஒரு கருவியாக பாவிச்சு கொண்டிருக்கிறோம். அது அநேகமாக நடைபெறும் என்று தான் நான் நம்புகிறேன். ஆஹ் நல்ல ஆதரவு கிடைச்சி கொண்டு வருது. மலை மலைநாட்டு தமிழ் ச- சகோதரங்களும் கேட்டிருக்காங்க, நாங்கள் உங்களுக்காக வேண்டி வேலை செய்ய போகிறோம் அதுண்டு. ஆகவே நல்ல ஆஹ், தொ- தொகையான மக்கள் அவருக்கு வாக்களிப்பார்கள்னு தெரியும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.